கோவையில் சிற்பி ஏஸ்தட்டிக் சார்பில் சிற்பி ஸ்கேன்ஸ் மற்றும் சிற்பி கிளினிக் துவக்கம். கோவை பீளமேட்டில் அவினாசி சாலையில் அமைந்துள்ள முன்னணி அழகு சாதன அறுவை சிகிச்சை மையமான சிற்பி ஏஸ்தெடிக்ஸ் தனது வளர்ச்சி பயணத்தின் அடுத்த கட்டமாக சிற்பி ஸ்கேன்ஸ் மற்றும் சிற்பி கிளினிக் ஆகியவற்றை திறந்து வைத்துள்ளது. பெண்களின் நலனில் சிறப்பு கவனம் செலுத்தி உடல் நலம் மற்றும் நல்வாழ்வுக்கான முழுமையான சேவைகளை வழங்கும் நோக்கில் இந்த புதிய வசதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஜெம் மருத்துவமனைகளின் தலைவரும் லாப்ராஸ்கோபி துறையில் உலக புகழ்பெற்ற முன்னோடியுமான டாக்டர் சி பழனிவேலு, பாப் பிக்சல் நிறுவனத்தின் சங்கீதா பீட்டர் ஆகியோர் இணைந்து சிற்பி ஆஸ்தெட்டிக்ஸ் நிறுவனர் டாக்டர் AR ஸ்ரீகிரிஷ் மற்றும் இணை நிறுவனர் டாக்டர் பி வீணா சங்கரி முன்னிலையில் இந்த மையத்தை திறந்து வைத்தனர். பிப்ரவரி 2023இல் நிறுவப்பட்ட சிற்பி ஆஸ்தெட்டிக்ஸ் தனது தொடக்கத்திலிருந்தே உயர்தர அழகியல் மருத்துவ சிகிச்சைகளை வழங்கி வருகிறது. கோயம்புத்தூரில் அறுவை சிகிச்சை இல்லா உடல் வடிவமைப்பு சாதனமான பாடி டைட் அறிமுகப்படுத்திய முதல் மையமாகும். மேலும் ஜூன் 2025இல் 24 மணி நேர வசதியுடன் மெடிசன் பாக்ஸ் பார்மசியை அறிமுகப்படுத்தி நோயாளி பராமரிப்பு சேவைகளை மேலும் விரிவுபடுத்தியது. இதில் புதிய சிற்பி ஸ்கேன்ஸ் மற்றும் சிற்பி கிளினிக் மையம் மார்பக அல்ட்ராசவுண்ட் மற்றும் பெண்களுக்கான இமேஜிங், உணவு முறை மற்றும் ஊட்டச்சத்து பராமரிப்பு, அழகு சாதன மகளிர் மருத்துவம், எடை குறைப்பு மற்றும் உடல் வடிவமைத்தல் திட்டங்கள், மார்பக புற்றுநோய் ஆதரவு சேவைகள், மன அழுத்த மேலாண்மை, சிறுநீர் கட்டுப்பாட்டு சிகிச்சை, உடல் பருமன் மேலாண்மை ஆகிய சேவைகளை நவீன தொழில்நுட்பத்துடன் மற்றும் நிபுணர் மருத்துவர்களின் ஆலோசனையுடன் வழங்குகிறது.
வணக்கம், நான் டாக்டர் ஸ்ரீகிரீஷ், பிளாஸ்டிக் சர்ஜன், சிற்பி எஸ்தெட்டிக்ஸ், பீளமேடு, கோயம்புத்தூர். ஸோ நாங்கள் வந்து இந்த சிற்பி காஸ்மெட்டிக் சர்ஜரி சென்டர் வந்து ஒரு 2.5 வருஷமாக நடத்திட்டு வரோம். ஸோ இதில் நாங்கள் மெயினாக காஸ்மெட்டிக் சர்ஜரிஸ் நாங்கள் இது வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த காஸ்மெட்டிக் சர்ஜரிலே ரொம்ப அட்வான்ஸ்டான மிஷின், அதாவது சர்ஜரி இல்லாமல் நம்ம பாடி கான்டூரிங் பண்ணுறதை நாங்கள் நவம்பரில் நாங்கள் 2023ல இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் ஃபார்மசி ஓப்பன் பண்ணோம். இப்போ கரண்ட்டாக காஸ்மெட்டிக் சர்ஜரிக்கு ஒரு அலைடான ஸ்பெஷாலிட்டிஸ், அதாவது ஒரு நியூட்ரிஷன், அதாவது ஃபிசியோதெரப்பி, காஸ்மெட்டிக் கைனகாலஜி அண்டு ஷிரோதரா, இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பண்ணுற டாக்டர்ஸை இப்போ நாங்கள் உள்ளே கூட்டிகிட்டு வரோம். கூட்டிகிட்டு வர்றது மூலமாக சிற்பி கிளினிக்ஸ்னு ஒரு செக்மெண்ட் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஓகே, இது எதுக்காகன்னா காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டா மட்டும் பத்தாது, பேஷண்ட்டோட டிரான்ஸ்ஃபர்மேஷனில் நாங்கள் கூட கம்ப்ளீட்டாக ஹெல்ப் பண்ணுங்கிற ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சுக்காக நாங்கள் இதை பண்ணுறோம்.